எல்லாத்தையும் சரியும் பண்ணிட்டேன். சேரனுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல. அவன் திரும்பவும் காலேஜுக்கு போலாம்.
பரவாயில்ல அன்பு, நான் கூட கட்சியில் இருக்கவங்கள வச்சு மூவ் பண்ணலாம்னு நினச்சத நீ போய் சிம்பிளாக முடிச்சுட்டு வந்துட்டியேம்மா. அப்படி யார் மூலமாக போய் பேசுன? அப்படி என்ன பண்ண?
ஆமாம்மா, எப்படிம்மா நடந்துச்சு?
அத நான் சொல்றேன்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் போய் தான் பேசிட்டு வந்தீங்களா?
இல்லப்பா, அக்கா தனியாவே போய் பேச வேண்டியதெல்லாம் பேசி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு என்னை காப்பாத்திருக்காங்க.